என்னதான் மகிழ் திருமேனி நம்ம தல அஜித் ரசிகர்களுக்கு ஹார்ட் பிரேக்கிங்கான நிறைய நியூஸஸ் கொடுத்தாலுமே ஒரு ரசிகனா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்துட்டு மனசை தளர விட்டுறாதீங்க, நான் உங்களுக்கு அப்டேட் தரேன், நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அப்டேட் வந்து தூக்கி கொடுத்துட்டே தான் இருப்பாரு அப்பப்ப. ஸோ அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து எல்லாருக்குமே தெரியும் விடாமுயற்சி திரைப்படத்துக்காக தல அஜித் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமா காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான நியூஸ் தான் சொன்னாங்க, விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித்தோட good bad ugly திரைப்படத்தை பத்தின அப்டேட் வந்து கொடுத்து விட்டுருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அதுவும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் டென்த் அப்போ வந்துட்டு good bad ugly திரைப்படம் வெளியிட போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விடாமுயற்சி வந்தாலும் ஒண்ணு, வரலைனாலும் ஒண்ணு, good bad ugly வரப்போகுது அப்படின்ற அப்டேட் வந்து தல ரசிகர்களுக்கு கிடைச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து வெயிட் பண்றது விடாமுயற்சிக்காக கிடையாது, good bad அக்லிக்காக அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. யாரெல்லாம் குட் பேட் அக்லிக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ். பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாகுது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா ட்ரோல்ஸ் இருக்கும், நல்லா கலாய்ச்சி தள்ளிடுவாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இயக்குனரே பயந்துட்டு இருக்கும்போது மக்கள் வந்து சூப்பரா அந்த ஒரு திரைப்படத்துக்கு சப்போர்ட் பண்ணி வரவேற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திரைப்படம் தான் சுந்தர்சியோட இயக்கத்துல விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி இவங்களோட காம்போல உருவாகி இருக்கக்கூடிய மதகஜ ராஜா திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் தான் இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது பொங்கலுக்கு. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம். இருந்துமே ஒரு சில காரணங்களால திரைப்படம் தாமதமாகி தாமதமாகி பனிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியாக போகுது. ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட டைட்டிலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. மதகஜ ராஜா அப்படின்னு சொன்னா நம்ம எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க, அதோட வந்துட்டு ஷார்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்துமே திரைப்படத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு கதாநாயகி அண்ட் விஷால், அதாவது கதாநாயகன், இவங்களோட பேரை மையப்படுத்தி தான் வந்துட்டு இந்த திரைப்படத்தோட டைட்டில் வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரம்மாண்ட இயக்குனரான சங்கரோட இயக்கத்துல வரக்கூடிய திரைப்படமா கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்துட்டு இப்போ இருக்கு. ஸோ வெளியாகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்கு. ராம் சரண், கியாரா அத்வானி இவங்களோட நடிப்புல தான் இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா வெளியாக போகுது. இந்த நிலையில திரைப்படத்துக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு. அதாவது இந்தியன் பாகம் மூன்றோட எல்லா பணிகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் திரைப்படத்தை வந்துட்டு தமிழ்நாட்டுல திரையிட முடியும், அது வரைக்கும் திரையிட முடியாது அப்படின்னு. ஸோ அந்த பிரச்சனைக்கும் பாத்தீங்கன்னா சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திரைப்படம் எந்த தடையும் இல்லாம வந்துட்டு வெளியாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில ப்ரீ புக்கிங் பத்தின ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ப்ரீ புக்கிங் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நல்லா தான் வசூல் பண்ணிச்சு. பட் இப்போ பாத்தீங்கன்னா சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஆரம்பத்துல நல்ல வரவேற்பு கிடைச்சாலும் இப்போ வந்துட்டு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் சரிவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே ராம்சரணோட இந்த கேம் சேஞ்சர் திரைப்படம் பாத்தீங்கன்னா எட்டு கோடி ரூபாயை ப்ரீ புக்கிங்ல வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படம் வெளியானதுக்கு அப்புறமா என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.